ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, நாலு சியாம தாரை, அஞ்சு பிரத்யேக தாரை, ஆறு சாதக தாரை, ஏழு வதை தாரை, எட்டு மைத்திர தாரை, ஒன்பது பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் ஒன்பது தாரைகள் இருக்குது. இந்த ஒன்பது தாரையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த நாலு நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த நாலு நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பா கார்த்திகை ரோகிணி நீங்கள் சி வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்குது இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க அதனால் அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி பெறக்கூடிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. பதினொன்று நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. பனிரெண்டாவது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பதிமூணு நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. பதினாலு காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பதினஞ்சு நன்மையற்றது, சுபீட்சத்தையும் அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். பதினாறு சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. பதினேழு நன்மை தரும். பதினெட்டு பணப்பகையை தரும் நட்சத்திரம். பத்தொம்போது அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். இருபது நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்று மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும் அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ரெண்டு வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. இருபத்தி மூணு அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. இருபத்தி நாலு சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வ வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோ கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ச ஒரு இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம் மொத்தம் இருக்குது. இந்த இருபத்தி ஏழில் ஆயில்யம் ஒன்பதாவது நட்சத்திரம். இது புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நான்கு பாதங்களும் கடக ராசியில் அமைகின்றன. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இப்பிறவியில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்ப வாழ்வாங்கு வாழக்கூடிய ஒரு அம்சம், சம்ம ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு அம்சம் இது கிடைக்கும் இதெல்லாம் பண்ணீங்கன்னு சொன்னால். இப்போ இந்த ஆயில்யத்தினுடைய ரெண்டாவது தாரை சம்பத்து தாரை. சம்பத்து, சகல சம்பத்தும் கிடைக்கும். இந்த மக நட்சத்திரம் தான் சம்பத்து தாரையாக வருது ஆயில்யத்துக்கு. அப்போ இதை மகத்தை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னு சொன்னால் நல்ல சகல சம்பத்தும் சௌபாக்கியமும் கிடைக்கும். மகத்தின் அதிதேவதை நவகிரகத்தில் உள்ள சுக்கிர ப பகவானை வழிபாடு செய்தல் வேண்டும்.
எனர்ஜி இருக்கக்கூடிய கோயில் சிதம்பரம் தில்லைக்காளி கோயில் வழிபாடு செய்தல் வேண்டும். மாங்காய் நிறைய சாப்பிடலாம். மாங்காய் உணவு உணவில் சேர்த்து கொள்ளலாம். அதே நேரத்தில் ஆலமரத்துக்கு மஞ்சள் நீர் ஊற்றி வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த மக நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ சகல சம்பத்தும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். எட்டாவது நட்சத்திரம் மைத்திரத்தாரை விசாகம். இதனுடைய அதி தேவதை முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமே விசாகம் தாங்க. மதுரை அருகே சோழவந்தான் என்ற இடத்தில் சனீஸ்வரனை வழிபாடு செய்தல் வேண்டும். எனர்ஜி அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விழாமரம் வளர்க்கலாம். கல்கண்டு, சப்போட்டா போன்றவை சாப்பிட இந்த விசாக நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது ஆறாவது நட்சத்திரம் சாதக தாரை. இந்த ஆயில்யத்துக்கு ஆறாவது சித்திரை. சித்திரை செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இதை சித்திரையை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதி தேவதை விஸ்வகர்மாவை வழிபாடு செய்தல். அதாவது அதிதேவதை அப்படின்னு சொன்னாலே காமாட்சி வழிபாடு. எனர்ஜி இருக்கக்கூடிய கோயில் திருவாரூர் ராஜதுர்க்கை கோயிலில் உள்ள சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்தல் வேண்டும். பப்பாளி, சாத்துக்குடி சாப்பிடலாம். வில்வ மரம் அதுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். சாதகமான ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். அது சாதகம்னா எல்லாமே சாதகம்தான். எதை தொட்டாலும் சக்ஸஸ். சாதகத்தாரை அப்படின்னா தாரைனா நட்சத்திரங்க. சாதகமான ஒரு சூழல் இன் ஆல் ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம். அது அணுஜென்மம் திருஜென்மம்னு எடுத்துக்கிட்டால் மகம், மூலம், அஸ்வினி. அதே போல் நான்கு வந்து உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இருக்குது. ஆனால் கிருத்திகை வேண்டாம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஆயில்யத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வருகிறது. இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். ஆயில்யத்தில் பிறந்தவங்க கிருத்திகையை திருமணம் பண்ணக்கூடாது. நண்பர்களாக தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் கட் பண்ணுறது நல்லது. அவங்களால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வரும். கூட்டு தொழில் ஜாயின் செய்யும் பொழுது என்ன நட்சத்திரம்னு கேட்டுக்குங்க.
கி கிருத்திகையா ஐயோ வானாங்க அப்படின்னு ஜென்டிலாக ஒதுக்கிடலாம். இந்த அஞ்சு மூணு பதினஞ்சு, இந்த பதினஞ்சில் கிருத்திகையை தள்ளிடுங்க, மீதி பதினான்கு நட்சத்திரங்கள் வருகிறது. இந்த ப அவுட் ஆஃப் டுவெண்ட்டி செவன் பதினான்கு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த பதினாலை எழுதி வச்சுக்கோங்க, மனப்பாடம் கூட பண்ணி வச்சுக்கலாம். இதை எழுதி வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது ஒரு உறுப்பினர்கள், வீட்டுக்கு குடும்ப உறுப்பினர்கள், எதிர் வீடு பக்கத்து வீடு உறவினர்கள், நண்பர்கள், தொழில் பண்ணுற இடத்துல இல்லை உத்தியோகம் பார்க்குற இடத்துல அவங்க நட்சத்திரம்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதினான்கு நட்சத்திரத்தில் வருதுன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு பழக்கம் இல்லைனாலும் நீங்கள் போய் பழக்கம் படுத்திக்கங்க, அவங்களால உங்களுக்கு அனுகூலம் தான். அவங்க ஓடி வந்து உங்களுக்கு உதவி புரிவாங்க. ஆனால் மற்றவங்க இருக்காங்க, இந்த இந்த நீங்கள் சொன்ன பதினாலில் இல்லைங்க, வேற ஒருத்தர்லாம் நண்பராக இருக்கார், விட்டு விலகி வந்துடுங்க. ஏன்னா அவங்களால உங்களுக்கு தொந்தரவு தான் இருக்கும். ஆனால் உங்களால் அவங்களுக்கு ஒன்றா லாபம் இருக்கலாம், நல்லது நடக்கலாம். பட் உங்களுக்கு அவங்களால தொந்தரவு ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த பதினான்கு நட்சத்திரத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதை பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலே நீங்கள் வாழ்க்கையில் டெஃபினட்டாக நல்லா வருவீங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அன்பர்கள் அனைவர்களுக்கும் எல்லா வித வளமான, அதாவது வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.